ரதி தனது அம்மா சுட்ட இட்லியை பற்றி ரோஜா பாட்டியிடம் குறை சொல்ல பாட்டி அன்னலட்சுமிக்கு வக்காலத்து வாங்குகிறார். அதனால் நீ என்னைக்கு ரோசா உன் மருமகளை விட்டு கொடுத்திருக்க என்று கேட்டுவிட்டு சிரித்தாள் ரதி. அப்போது சரியாக அன்னலட்சுமி கிச்சனிலிருந்து பூரியை கொண்டு வந்து தனது மகனுக்கும் மகளுக்கும் கொடுத்து கொண்டிருக்க, அண்ணா எனக்கு மருமக இல்லடி, அவ என் மக மாதிரி என்று ஒருவித ஃபீலிங்குடன் சொன்னாள் பாட்டி. அதனால் கையில் கரண்டியுடன் தன் மாமியாரை திரும்பி பார்த்த அன்னலட்சுமி, ஆமா ஆமா அத்த, காலம் போன கடைசியில எல்லா மாமியாருக்கும் அவங்க மருமக மகளா தான் தெரிவாங்க. ஏன்னா அவங்க தானே உங்களை பாத்துக்கிறாங்க. ஆனா நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்தப்ப நீங்க என்னை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துனீங்க, அதெல்லாம் மறந்துட்டு உங்க மகன் போனதுக்கு அப்புறமும் நான் தான் உங்களை என் அம்மா மாதிரி நினைச்சு நல்லா பாத்துக்கிறேன் என்று சொல்ல சிரித்து சமாளித்த பாட்டி, அது ஏதோ புதுசா மாமியாரான திமிர்ல என் மாமியார் எனக்கு பண்ணதெல்லாம் நான் உனக்கு பண்ணிட்டேன், ஆனா உன் நல்ல குணத்தை புரிஞ்சதுக்கு அப்புறம் நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லையேடே என்றார். ஆமாமா அப்படின்னு நீங்களே சொல்லிக்கோங்க என்றபடி அன்னலட்சுமி கிச்சனுக்கு சென்று விட்டாள். அதனால் ரதி, என்ன உன் மருமக கரெக்டா டைம் பார்த்து பேசுற மாதிரி இருக்கு, முன்னாடியெல்லாம் நீ சரியான சூனியக்கார கழுவியா இருந்திருப்ப போலவே, இத்தனை வருஷமா எனக்கு இது தெரியாம போச்சே என்று கிண்டலாக சொல்லிவிட்டு சிரிக்க, அட போடி, அவ என்னமோ சொல்லிட்டு போறா, அவ சொல்றதுக்கு தகுந்த மாதிரி நானும் அப்பெல்லாம் அவளை கொடுமைப்படுத்தினேன் தான், அதையெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலையே, ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு என் பையன் போனதுக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் நான் நல்லா பாத்துக்கிட்டேன் என்று கண்கலங்க சொன்னார் ரோஜா பாட்டி. சாப்பிட்டு முடித்துவிட்டு எழுந்த ரதி தனது பாட்டியின் அருகே சென்று ஒரு கையால் அவளை கட்டி அணைத்து, எனக்கு தெரியும் பாட்டி, நான் சும்மா உன்னை கலாய்க்க தான் அப்படி சொன்னேன், நீ ஃபீல் பண்ணாத என்று சொல்ல, ஆமா இந்த காலம் போன கடைசியில நான் இதையெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணி மட்டும் என்னத்த ஆக போகுது, நான் நாடகம் பாக்குறேன், நீ நவரு என்று சொன்ன ரோஜா பாட்டி தனது புட்டி கண்ணாடியை சரி செய்தபடியே தன் கண்ணீரை துடைத்துவிட்டு மீண்டும் டிவி பார்க்க தொடங்கினார். அதனால் கிச்சனுக்கு சென்று தன் கையில் இருந்த தட்டை சிங்கில் போட்டுவிட்டு கை கழுகி விட்டு வந்த ரதி நேராக தனது அறைக்கு சென்றாள். தானும் அவளை பின்தொடர்ந்து சென்றான் விக்ரம். கட்டிலில் அமர்ந்த ரதி சில நிமிடங்கள் தனது மொபைல் போனை நோண்டிக் கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு மீண்டும் விக்ரமை பற்றிய ஞாபகம் வர ஆகாஷிற்கு கால் செய்தாள். அப்போதும் சுவிட்ச் ஆஃப் என்றுதான் வந்தது. அதனால் கடுப்பான ரதி, ஒருவேளை அங்க ஏதாவது பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன், அப்படி இல்லைன்னா அவரை யாரோ ஒருத்தர் கத்தியால எதுக்கு குத்த போறாங்க, அதான் இந்த ஆகாஷ் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கேயோ தலைமறைவாயிட்டான் போல என்று நினைத்து தன் போனை ஓரமாக வைத்துவிட்டு எழுந்து சென்று பேப்பரையும் டிராயிங் வரைவதற்கான சில பென்சில்களையும் பிற உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு வந்து அமர்ந்தாள். அதையெல்லாம் கவனித்த விக்ரம், இவன இந்த நேரத்துல டிரா பண்ண போறாளா என்று நினைத்து தானும் அவள் அருகில் சென்று அமர்ந்தான். ஒரு A4 sheet பேப்பரை எடுத்து பேடில் சொருகிய ரதி அவள் போனில் இருந்த ஒரு ஆணின் புகைப்படத்தை பார்த்து வரைய தொடங்கினாள். அவள் வைத்திருந்த போட்டோவில் இருந்தவனும் பார்க்க ஹேண்ட்ஸமாக தான் இருந்தான். அதனால் அவனை பார்த்த விக்ரம், ஒருவேளை இவன் இவளோட பாய் ஃப்ரெண்டா இருப்பானோ என்று நினைத்தவன், இவளுக்கு ஆல்ரெடி ஆள் இருந்தா இவ ஏன் வந்த மாப்பிள்ளை இவளுக்கு ஓகே சொல்லலைன்னு ஃபீல் பண்ண போறா என்று யோசித்து குழம்பினான். பேப்பரில் வரைந்து கொண்டிருந்த ரதி விக்ரம் பற்றிய சிந்தனைகளால் டிஸ்டர்ப் ஆகி சரியாக வரைய முடியாமல் கிறுக்கி கிறுக்கி நிறைய பேப்பர்களை கசக்கி தன் அறையிலிருந்து வெளியே தூக்கி போட்டுக் கொண்டிருந்தாள். அப்போது அந்த வழியாக சென்ற பாட்டி அதை கவனித்துவிட்டு உள்ளே வந்த ரதியின் அருகே அமர்ந்து, இன்னைக்கு உனக்கு இந்த டிராயிங் பண்ற வேலை வந்துருச்சா? ஏற்கனவே ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தானே வீட்டுக்கு வர, நைட்டு கூட தூங்காம எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற நீ என்று கேட்டார். சலிப்புடன் பாட்டியின் தோளில் சாய்ந்த ரதி, நான் வேற என்ன பாட்டி பண்றது? மகேஷுக்கு எப்படியோ இந்த வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சிட்டேன், அவ்வளோதான். இப்ப எக்ஸாம்ஸ் வந்துருச்சுன்னா அவன் 11th standard போயிடுவான். அப்புறம் அடுத்தடுத்து ஸ்கூல் ஃபீஸ், புக் ஃபீஸ் எல்லாமே கட்டணும்ல. அதெல்லாம் நான் என் மாச சம்பளத்தை மட்டும் வச்சுட்டு எப்படி சமாளிக்கிறது? அதான் வர்ற வேலையெல்லாம் வேணான்னு சொல்லாம வாங்கி பண்ணிட்டு இருக்கேன் என்றாள். அதான் உங்க அம்மா பாத்துக்கிறேன்னு சொன்னாள்ல, அப்புறம் நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ற? இதனாலதான் அவளுக்கு மேல கோபம் வருது. உன்னை உடனே புடிச்சு எவனுக்காவது கட்டி வச்சணும்னு நினைச்சு அவசரப்படுறா. உன்னை வேலைக்கு அனுப்பி உன் காசுல குடும்ப செலவை சமாளிக்கிறது அன்னலட்சுமிக்கு பிடிக்கல ரதி என்று பாட்டி சொல்ல, அடப்போ ரோஜா, நானும் வேலைக்கு போலேனா நம்ம எல்லாரும் சோத்துக்கு நடு தெருவுல நின்னு பிச்சைதான் எடுக்கணும். உன் மருமக இட்லி சுட்டு வித்து உடனே நம்ம அம்பானி ஆகுறதுக்கு இது என்ன சினிமாவா? நான் ஏதாவது கேட்டுட்டா உடனே இந்த அம்மா கல்யாண பேச்சு எடுத்து என் வாயை அடிச்சிருது. நான் என்ன கல்யாணம் வேணான்னு ஒத்த காலையா நிக்கிறேன்? அது நடக்கலேனா ஆளாளுக்கு என் மேல கோவப்படுறீங்க. என்ன எவனுக்கும் பிடிக்கலேனா நான் என்ன பண்றது என்று கேட்டவள் ரோஜாவிடமிருந்து பிரிந்து, நீ ஏன் மூஞ்சியை நல்லா பாரு பாட்டி, இந்த மூஞ்சியெல்லாம் யாருக்கு பிடிக்கும்? இந்த வயசுலயும் கூடி நீ அழகா இருக்க. சின்ன வயசுல என்ன மாதிரி இருந்தப்போ நீ எவ்வளவு அழகா இருந்திருப்ப. நான் மட்டும் ஏன் இப்படி குண்டா அசிங்கமா இருக்கேன்? அம்மா சொல்ற மாதிரி நிஜமாவே நான் நிறைய சாப்பிடுறேனா? ஆனா எனக்கு பசிக்குதே, நான் என்ன பண்றது? ஒருவேளை எனக்கு அடிக்கடி பசி எடுக்கிற மாதிரி ஏதாவது வியாதி இருக்குமோ? எனக்கு என்னன்னு ஒன்னும் புரியல. ஆனா நடக்கிறது எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று சொல்லிவிட்டு கண் கலங்கினாள். அவள் அழுவதை அவளது பாட்டி பார்த்து வருத்தப்படுவதை அவள் விரும்பவில்லை. அதனால் உடனே தன் முகத்தை மறைப்பதற்காக ரோஜாவின் மடியில் படுத்துக் கொண்டாள் ரதி. ஆதரவாக தனது பேத்தியின் தலையை வருடிய ரோஜா பாட்டி, உனக்கு என்ன ரதிமா குறை? நீ சின்ன வயசுல எவ்வளவு அழகா இருப்ப தெரியுமா? நீ பார்க்கவே நல்லா கொழு கொழுன்னு அழகா இருக்கேன்னு தான் உனக்கு நான் ரதி தேவினே பேரை வச்சேன். நீ ஏன் உன்னை யாருக்கும் பிடிக்காதுன்னு நினைச்சு வருத்தப்படுற? நீ என்ன சினிமா நடிகையா? உன்னை எல்லாருக்கும் பிடிக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு? உனக்குன்னு எங்கேயாவது ஒருத்தன் பிறந்திருப்பான். அவன் நிச்சயமா உன்னை தேடி சீக்கிரமா வருவான். அவனுக்கு எங்க பப்ளி மாஸ் ரதிய ரொம்ப பிடிக்கும். அவன் வந்தியத்தேவன் குதிரையில வர்ற மாதிரி இப்ப இந்த காலத்துக்கு தகுந்தாப்புல கார்ல வந்து உன்னை தூக்கிட்டு போவான் பாரேன் என்றார். தன் பாட்டி சொன்னதை கற்பனை செய்து பார்த்த ரதிக்கு உண்மையில் அப்படி நடந்தால் நன்றாக இருக்கும் என்றுதான் தோன்றியது. அதனால் லேசாக சிரித்தவள், நீ சொல்றதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு நான் ஒன்னும் சிண்ட்ரலாவும் இல்ல, இது சினிமாவும் இல்ல. சும்மா ஏதாவது சொல்லணும்னு சொல்லாத. இந்த காலத்துல எல்லா பொண்ணுங்களும் என்னென்னவோ பண்ணி அழகா இருக்காளுக. அவளுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காகத்தான் வந்தியத்தேவன் மாதிரி வரப்போறாங்களாக்கும் என்று சொல்லி சலித்து கொண்டாள். ஆனால் அப்போதும், நீ வேணா பாரேன், நான் சொன்னது கண்டிப்பா நடக்கும், நீ சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு தூங்கு என்று ரோஜா பாட்டி அவளது அறையை விட்டு வெளியேறினாள். ஒரு பெருமூச்சு விட்ட ரதி மீண்டும் பேப்பரில் படம் வரைய தொடங்கினாள். அப்போது அந்த அறைக்குள் பறந்து வந்த சிம்ரன் கிளி ரதியின் தோள்களில் அமர்ந்து கத்தியது.